வணக்கம், நான் உங்கள் ஆயிஷா. தமிழகத்தில் அதிகரிக்கும் கொரோனா, மத்திய அரசு போட்ட ஒரு முக்கிய உத்தரவு பற்றின ஒரு பிரேக்கிங் நியூஸ் தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கொரோனா டைமில் கொரோனாவில் மாட்டிக்கிட்டு லாக்டவுனில் மாட்டிக்கிட்டு நம்ம பட்ட அவதிகள் வந்து இன்னுமே நம்ம கண்ணு முன்னால் தான் இருக்குது. இன்னும் அதுலேருந்து நம்ம இன்னும் வெளிவந்த பாடு இல்லை. இப்படி இருக்கக்கூடிய இந்த பட்சத்தில் மறுபடியும் கொரோனா பரவல் அதிகரிச்சிருக்கிறதுனால சிறப்பு வார்டுகள் வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்களாம். இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சென்னை ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் கொரோனா சிறப்பு வார்டுகள் வந்து அமைக்கப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. ஸோ கொரோனாவுடைய பரவல் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால இந்த ஏற்பாடு வந்து செய்யப்பட்டு வந்துட்டு இருக்கு. நாளுக்கு நாள் கொரோனாவுடைய பாதிப்பு வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகிறதுனால பார்த்தீங்கன்னா சென்னை ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் ஆண்கள் பெண்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக வந்து கொரோனா சிறப்பு வார்டுகள் வந்து அமைக்கப்பட்டு சீரமைச்சிட்டு இருக்கிறாங்க. அதே போல் கொரோனா பரவல் வந்து மீண்டும் அதிகரித்து வர்றதுனால பார்த்தீங்கன்னா ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் சிறப்பு வார்டு அமைக்கிறது மட்டும் இல்லாமல் அதுக்கான மெடிசன்ஸ், எக்யூப்மெண்ட் அது மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே வந்து அதிக கவனம் செலுத்தி எல்லாமே வந்து ப்ரிப்பரேஷனாக தயார் நிலையில் வந்து வச்சிட்டு இருக்கிறாங்க. அதே போல் இதை தொடர்ந்து இந்த கொரோனா பரவல் அதிகரித்து இருக்கிறதுனால முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை அதிகமாக மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து உத்தரவிட்டு இருக்கிறதன் பேரில் பார்த்தீங்கன்னா இந்த ஏற்பாடுகள் வந்து சென்னை ராயப்பேட்டை மருத்துவமனையில் வந்து நடைபெற்றுட்டு வந்துட்டு இருக்கு. அதே போல் ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னா கொரோனா சிறப்பு வார்டில் ஆக்சிஜன் மருந்துகள் தயார் நிலையில் வந்து எப்போதும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிடப்பட்டிருக்காங்க. அதன்படி ஆக்சிஜன் மருந்துகளுக்கான அந்த ஆக்சிஜன் சிலிண்டர்ஸ் வந்து நிறைய வந்து எக்யூப்மெண்ட் சேர்க்கறதுக்கான வேலைகள் வந்து நிறைய வந்து நடந்துட்டு இருக்கு. அதே போல் சென்னை ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்குள்ளார நம்ம போகணும் அப்படின்னா கண்டிப்பாக முகக்கவசம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக சொல்லப்படுது. முகக்கவசம் அணிஞ்சு வர அந்த மாஸ்க் போட்டிருக்கிற அந்த பர்சன்ஸை மட்டும்தான் பார்த்தீங்கன்னா உள்ளே வரத்துக்கு வந்து அனுமதி கொடுக்குறாங்களாம். ஸோ மக்களாகிய நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது மட்டும் இல்லாமல் எப்பொழுதுமே வந்து வெளியில் கிளம்புனீங்க அப்படின்னா கண்டிப்பாக முகக்கவசத்தை ரொம்ப ஃபாலோ பண்ணுங்கள். அதே போல் சானிடைசரையும் ஃபாலோ பண்ணுங்கள்.